Hi friends, welcome to Kothai Prabhu channel. புதினா துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
புதினா துவையல் செய்கிறதுக்கு புதினாவை கிள்ளி அலசி எடுத்து வச்சுருக்கோம்.
நம்ம வந்து இப்போ புதினா துவையல் செய்யறதுக்கு உளுந்து, புளி, காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கோம். கடாய் காய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து போட்டு நல்லா ப்ரௌன் ஆகணும். இந்த அளவில் ப்ரௌன் கலரில் ஆனாலே போதும். இப்போ நம்ம வந்து காஞ்ச மிளகா, புளி போட்டுக்கலாம். ப்ரௌன் ஆயிடுச்சு இல்லைங்களா? நம்ம வந்து இஞ்சியும் பூண்டை போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ இது நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம்.
ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. ஆற வச்சுக்கலாம் வாங்க.
இப்போ புதினா வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு. தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. துவையல் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணி ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம் வாங்க.
சூப்பரான புதினா துவையல் ரெடி. ரெண்டு மூணு நாள் வச்சுருந்து கூட இதை சாப்பிட்லாம்.